உங்களுடைய உழைப்புக்குத்தான் கூலி. வாத்தியார் சொன்னதுக்கு இல்லை. நீங்க எப்படி உழைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் ஸ்கோர் பண்ணலாம். வாத்தியார் மேல குறையே தரக்கூடாது. அதே மாதிரிதான் நமக்கு ஏன் கஷ்டம், நமக்கு ஏன் துன்பம், நம்ம செய்த பாவமோ புண்ணியமோ, எந்த பிறவில செய்தோமோ என்ன செய்தோமோ அது ஒண்ணு நமக்கு தெரியாது. அது தெரிஞ்சுக்க வேண்டாம். அதை பத்தி நம்ம ஆராய்ச்சி பண்ணி தெரியக்கூடிய அளவுக்கு நமக்கு இப்ப அறிவு இல்லை. எதுவா இருக்கட்டும், வினை தானே தீர்த்துருவோம். அதை பத்தி ஏன் ஆலோசிச்சுட்டு இருப்பானே, அது எப்படி வந்து ஏன் வந்து அந்த ஆராய்ச்சி என்னத்துக்கு வினை வேண்டாதது ஒதுக்குவோம், இல்லாமல் ஆக்கும். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்தா போதும். எப்படி வந்து ஏன் வந்துங்கிற ஆராய்ச்சி வேண்டாம். வந்துட்டது அதை தீர்க்கிறதுக்கு என்ன வழி அதை மட்டும் செய்தா போதும். அதை தீர்க்கிறதுக்கு ஒரே வழி தவம் தான். தவம் செய்வார்க்கு அவம் ஒரு நாளும் இல்லை.